திருச்சிற்றம்பலம். ஊனமில்லாத வாழ்வு பெற நமக்கு துணை செய்கின்ற பெருமான் திருக்காராயில் ஆதிவிடங்கப் பெருமான். ஆம், திருஞான சம்பந்தர் தலயாத்திரையில் அவர் வழிபட்ட 210வது திருத்தலம் திருக்காரவாசல் என்று தற்போது அழைக்கப்படுகின்ற திருக்காராயில். சப்தவிடங்கத் தலங்களில் ஒன்றாக ஆதிவிடங்கர் என்று அழைக்கப்படுகின்ற பெருமான் இங்கே ஞானசம்பந்தர் பதிகம்பாடி வழிபட்டுள்ளார். நீரானே நீள்சடை என்று தொடங்குகின்ற இந்தளப்பண்ணிலே ஞானசம்பந்தர் பதிகம்பாடி வழிபடும்போது இங்கே சுவாமி பெயர் கண்ணாயிரநாதர் என்று அழைக்கப்படுகின்றார். அம்மை கைலாச நாயகி. தல விருட்சம் பலாமரம். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், சேஷ தீர்த்தம். இந்த சேஷ தீர்த்தம் என்பது கிணறு வடிவிலே உள்ளது. மிகவும் அற்புதமான மருத்துவ ஆற்றல் உடைய இந்த சேஷ தீர்த்தத்திலே நீராடி வழிபடுவோருக்கு ஊனமிலா பெருவாழ்வு கிடைக்கும் என்பது திண்ணம். சப்தவிடங்கத் தலங்களிலே ஒன்றாக இங்கே குக்குட நடனம் ஆடுகின்ற நடராசரை நாம் கண்டு மகிழலாம். குக்குடம் என்பது உங்களுக்கே தெரியும், சேவலை குறிக்கின்ற வடமொழி சொல். அதாவது சப்தவிடங்கத் தலங்கள் என்பது திருவாரூர் வீதி விடங்கர் என்றும், திருநள்ளாற்றிலே நகர விடங்கர் என்றும், நாகப்பட்டினத்திலே சுந்தர விடங்கர் என்றும், திருக்குவளையிலே அவனி விடங்கர் என்றும், திருவாய்மூரிலே நீலவிடங்கர் என்றும், வேதாரண்யத்திலே புவனி விடங்கர் என்றும், திருக்காரவாசல் என்று சொல்லப்படுகின்ற இத்திருத்தலத்திலே ஆதிவிடங்கர் என்று அழைப்பார்த்தாலும் சிவபெருமான் குக்குட நடனம் ஆடுவதை இங்கே மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். அது மட்டுமல்லாது இந்திரன், கபால முனிவர், பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர் ஆகியோர் பெருமானை வழிபட்டு ஞான தட்சிணாமூர்த்தியாக விளங்குகிற பெருமையை இத்தலத்தில் வந்து நாம் வழிபடலாம். ஞானசம்பந்தர் அருளி செய்த தேவாரம். திருச்சிற்றம்பலம். நீரானே நீள் சடை மேலோர் நீரை கொன்றை தாரானே தாமரை மேலையன் தான் தோழும் சீரானே சீர்திகழும் திருக்காராயில் ஊரானே என்பவர் ஊனமிலாதாரே.
மதியானே வரியறவோடு உடன்மத்தம் சேர் விதியானே விதியுடை வேதியர்தான் தோழும் நெதியானே நீர்வயல் சூழ் திருக்காறாயில் பதியானே என்பவர் பாவமில்லாதாரே. விண்ணானே விண்ணவர் ஏத்தி விரும்பும் சீர் மண்ணானே மண்ணிடை வாழும் உயிர்க்கெல்லாம் கண்ணானே கடி பொழில் சூழ் திருக்காறாயில் எண்ணானே என்பவர் ஏதமிலாதாரே. தாயானே தந்தையுமாகிய தன்மைகள் ஆயானே ஆயனல் அன்பர்க்கு அணியானே சேயானே சீர்திகழும் திருக்காறாயில் மேயானே என்பவர் மேல்வினை மேவாவே. கலையானே கலைமலிசம் பொற்கையிலாய மயிலானே மலைபவர் மும்மதில் மாயவித்த சிலையானே சீர்திகழும் திருக்காறாயில் நிலையானே என்பவர் மேல்வினை நில்லாவே. ஆற்றானே ஆரணிசன் சடையாடர வேற்றானே ஏழுலகும் இமையோர்களும் போற்றானே பொழில் திகழும் திருக்காறாயில் நீற்றானே என்பவர் மேல்வினை நில்லாவே. சேர்த்தானே தீவினை தேய்ந்தரத் தேவர்கள் ஏத்தானே ஏத்து நன் மாமுனிவர் கீடர் காத்தானே கார்வயல் சூழ் திருக்காறாயில் ஆர்த்தானே என்பவர் மேல்விடை அடராவே. ஏ கடுத்தானே காலனை காலால் கையிலாயம் எடுத்தானே ஏத மாதம் முனிவர்க்கு இடர் கெடுத்தானே கிளரும் திருக்காறாயில் அடுத்தானே என்பவர் மேல்வினை அடராவே.
பிறையானே பேணிய பாடலோடின்னிசை மறையானே மாலோடு நான்முகன் காணாத இறையானே எழில் திகழும் திருக்காறாயில் உறைவானே என்பவர் மேல்வினை ஓடுமே. செடியாரும் புன்சமண் செடியாரும் புன்சமண் சீவரத்தார்களும் படியாரும் பாவிகள் பேச்சு பயனில்லை கடியாரும் பூம்பொழில் சூழ் திருக்காறாயில் குடியாரும் கொள்கையினார் இல்லை குற்றமே. குடியாரும் கொள்கையினார்க்கு இல்லை குற்றமே. ஏய்ந்த சீரெழில் திகழும் திருக்காறாயில் ஆய்ந்த சீரானடி ஏத்தி அருள் பெற்ற பாய்ந்த நீர்க்காழியுள் ஞானசம்பந்தன் சொல் வாய்ந்தவாறு ஏத்துவார் வானுலகு ஆழ்வாரே. திருச்சிற்றம்பலம்.